வரைக்கும் உனக்கு என்ன தூக்கம்? விளக்கண்ணே ஏந்திரா, விளக்கண்ணே ஏந்திரே. என்ன வரைக்கும் உனக்கு என்ன தூக்கம்?
என்னத்தா உனக்கு வேணும்?
டைம் என்ன ஆகுது?
டைம் என்ன ஆகுது?
என்ன ஆகுது? கண்ணு திறந்து பாரு முதல்ல.
7 மணி தானே இருக்கும். 7 மணி தானே இருக்கும்.
7 மணியா? 5 மணி. இன்னும் விடியல.
என்னத்தான் 9 ஆச்சு? ஐயோ,
7 மணியா? 7 மணி.
9 ஆச்சு.
வெளிச்சம் வருது, அத கூட தெரியல.
ஏ, நேத்து வேலை பார்த்த டயர்டுதா.
ஆமா, ஒரு நாள் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு 9 நாள் டயர்டா இருக்கும் உனக்கு. போ.
3 மாடிக்கு தூக்கிட்டு சமந்தா.
ஐயோ, நீ அப்படியே 10 மாடிக்கு சமந்திருப்ப. போச்சு போ.
நீ எப்ப பார்த்தாலும் வந்துக்கிட்டே இருக்கிய.
வேற என்ன பண்ண, எப்படி திங்க? ஒரு நாள் வேலைக்கு போனா ஒரு வருஷத்துக்கு திங்கலாமோ?
சரி விடு, நான் போன் அடிச்சு கேட்கேன், விடு. வெயிட் பண்ணு.
நீ 10 மணிக்கு போன் அடிச்சா அவங்க உன்னை கூப்பிடுவாங்க வேலைக்கு.
வைக்க கூட முடியல.
கிளிக்கு வேலை லீவு.
என்னண்ணே 3 மாடிக்கு வேலை கொடுத்துட்டு இன்னைக்கு லீவ் விட்டீங்கன்னா என்ன நினைக்கிறீங்க? சும்மாவே என் வீட்டுக்காரிக்கு பேச தெரியாது. எப்ப பார்த்தாலும் என்னை வந்துக்கிட்டே இருப்பா. ஆ இல்லண்ணே, ஓ சொந்தமா செய்வாங்க போல போயிடுவாரு. அதான் இதா இருக்குண்ணே, தெரியல என்னன்னே தெரியல. சேர்றேன் கூப்பிடுங்க. என்னது கீழே விழுந்துட்டீங்களா? ஏனே நீங்க விளாடுறதுக்கு நான் தான் கிடந்தேன். சும்மா நீங்க வேற, நீங்க என்ன நடக்க போறேனே தெரியல இன்னைக்கு எனக்கு. சரிண்ணே, இன்னைக்கு லீவா?
நீ கிழிச்ச கிளிக்கு லீவு தான் ஒண்ணு. இது குறைச்சல படுத்து மேல வந்து தூங்கு. 10 மணிக்கு வருவியா? அது மாதிரி போய் சுத்திட்டு வா, போ, கிளம்பு.
ஐயோ, நான் சுத்துறதும் உனக்கு வேலையா இல்ல நான் சுத்த போறேங்கிறியா?
நீ இல்ல இல்ல என்னதான் பண்ணுவ? சுத்ததான் போவ, வேற என்ன பண்ண போற? அந்த குழந்தைய பிடிக்க போறியா? இல்ல என் கூட மாட ஏதாவது வேலை செய்ய போறியா? நான் ஒருத்தியா சாவணும், ஒருத்திய பிடிச்சிருக்கணும்.
ஏம்மா, என்னைக்கு பார்த்தாலும் வந்துக்கிட்டு தாம்மா இருக்கா. சரி வா வா, சரஸ்வதி பூஜை சாப்பாடு பசி எடுக்கேன், வா வா.
இப்ப அதான் ரொம்ப முக்கியம். விஷ வைக்காம இருக்கேனேன்னு பாரு.
நான் முதல்ல நல்லா வச்சிருக்கேன் நம்ம பாரு. இதுல வந்து சாமியை போய் கேட்ட, சாமியெல்லாம் தூக்கி கொடுக்காது, நான் தான் வேலைக்கு போனோம்.
நீ என்ன? அப்ப போ, தெரியுதுல சாமி தூக்கி கொடுக்காது, நீதான் வேலைக்கு போனோன்னு.
என்ன சொல்ற? வேலை மாட்டேங்காங்க.
அதே நீ தான் தேடணும். நம்மளுக்கு வேணும்னா நம்ம தான் போய் தேடி பார்க்கணும், நாலு பேர்ட்ட கேட்கணும், விசாரிக்கணும்.
ஆமா இரு இரு, பொண்டாட்டி வந்து அடுப்பங்கரையிலே இருப்பாங்கன்னு நான் சொல்லல. என்னையும் பார்ப்பாங்க, வீடையும் பார்ப்பாங்க, சாமிக்கும் கும்பிடுவாங்க, சோறு போட்டு கொடுப்பாங்க. ஆனா வேலைக்கு போல வேலைக்கு போல வேலைக்கு போலன்னு சொல்லி புருஷனை குத்திலாம் காமிக்க மாட்டாங்க.
அது எந்த பொண்டாட்டி
அவன் அவன் வேலைக்கு சரியில்லைன்னா உடனே பொண்டாட்டி வாங்கி வேலை பார்க்க போயிருவான். அதுதான் உண்மை. நீயும் இருக்கிய வேலைக்கு போ வேலைக்கு போ.
ஏய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
வேலைக்கு போவான். என்ன வேலை?
வேலைக்கு போன்னு சொல்லாம என் வீட்டுக்குள்ளேயே பூந்துருன்னு சொல்லுவாங்க.
காலங்காத்தால ஒருத்தி சொருக்கு அடிக்க போறான் இன்னைக்கு. எனக்கு தெரிஞ்சு அவ சொருக்கு அடி பாப்ப சாமி.
கவலைப்படாதீங்க, தமிழ்நாட்டு மானத்தை நான் தான் காப்பாத்த போறேன். இதோ வர்றேன் வர்றேன்.
ஹாய், பாத்தீங்களா என் மக சொன்னதுக்கு ஹாய். அன்னைக்கு வீடியோல இவங்க தான் ஆய் ஆத்தாப்ல எப்படியோ இருந்தேன். தண்ணி எடுக்க சொன்னா போத்தா நீ எடுத்த நான் எடுத்து தலையில எடுத்தா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். இன்னைக்கு என்னை வந்து கொட்டாவில பாக்க வச்சா. சரி, இதான் வேலை வெட்டிக்கு போனா இப்படிதான் செய்வாங்கன்னு நீ தெரியாம போயிடுச்சாங்க. ஆண்டவா எனக்கு சீக்கிரம் ஒரு வேலை கொடுறா. இந்த மாதிரி வேலையெல்லாம் நான் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லடா.